ஃபோன் யூஸ் பண்ணுற எல்லாருமே நான் சொல்கிற செட்டிங்ஸ் எல்லாமே கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இன்னும் இந்த செட்டிங்ஸ் எல்லாமே எனேபிள் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போது உங்கள் ஃபோனை ஹேக் பண்ணுறதுக்கோ இல்லை உங்கள் டிவைஸை மானிட்டர் பண்ணுறதுக்கோ நிறைய சான்சஸ் இருக்குங்க. சீக்கிரம் சொல்கிறேன், இந்த செட்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத த்ரெட்டன் மெசேஜஸோ அன்வான்ட் ஸ்கேம் கால்ஸோ உங்களுக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. என்ன செட்டிங்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா ஃபோன்லையும் ப்ளே ஸ்டோர் இருக்கும். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு உங்கள் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ப்ளே ப்ரொடெக்ட் செலக்ட் பண்ணுங்கள். இப்போது ஸ்கேன் பண்ணுங்கள். இன்கேஸ் அதில் நோ ஹார்ம்ஃபுல் ஆப்ஸ்ன்னு ஃபவுண்ட் வந்துருச்சுன்னா கூலாக விட்டுருங்க. இல்லை ஏதாச்சும் ஹார்ம்ஃபுல் ஆப்ஸ் இருந்துச்சுன்னா அதை உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நான் சொல்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணுங்கள். உடனே அதே பேஜில் மேலே செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அது டூ ஆப்ஷன்ஸை ஷோ பண்ணும். Scan apps with Play Protect அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. இம்ப்ரூவ் ஹார்ம்ஃபுல் ஆப் டிடெக்ஷன்ஸ் அதையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு செட்டிங்ஸையும் நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்களா? இனிமேல் நீங்கள் எந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாலும் அது ஹார்ம்ஃபுல் ஆப்பாக இருந்துச்சுன்னா உடனே உங்களுக்கு இண்டிகேட் பண்ணிடும். நெக்ஸ்ட் என்ன செட்டிங்ஸ்ன்னு பார்க்கலாமா? இன்கேஸ் ஏதாச்சும் ஆப் தேவையில்லைன்னு ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை லாங் கிளிக் பண்ணி ரிமூவ் பண்ண உடனே அது ரிமூவ் ஆகிடும். இந்த ஆப் ரிமூவ் ஆனதுக்கப்புறம் உங்கள் ஃபோனில் இருக்க டேட்டாவுக்கும் அந்த ஆப்புக்கும் எந்த கனெக்ஷனும் இல்லைன்னு நினச்சிங்கன்னா அது தப்புங்க. அதை எப்படி வெரிஃபை பண்ணலான்னு ஒரு ஃபைவ் ஸ்டெப்ஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டெப் ஒன், ஃபோன் செட்டிங்ஸில் போயிட்டு கூகுளை செலக்ட் பண்ணுங்க. ஸ்டெப் டூ, அதில் ஆல் சர்வீஸ்க்குள்ளே போங்க. Step three, settings for Google ஆப்ஸை click பண்ணிக்கோங்க. ஸ்டெப் ஃபோர், லாஸ்ட்டாக கனெக்ட் ஆப்ஸை செலக்ட் பண்ணுங்க. ஸ்டெப் ஃபைவ், நீங்கள் டெலீட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஃபோனில் மறைஞ்சிருக்க எல்லா ஆப்ஸுமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ எது தேவையில்லைன்னு பார்த்துட்டு செலக்ட் பண்ணி அதை ரிமூவ் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த செட்டிங்ஸ் எல்லாமே ஒரு டைம் கிராஸ் செக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.